நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
வெண்டைக்காய் வீட்டில் இருக்க வேண்டிய பயிர். தொடர்ந்து உணவுல பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா சர்க்கரை நோய், இருதய நோய் உள்ளிட்ட பல வியாதிகளுக்கு நிவாரணம் அளிக்கும். இதில் உள்ள செறிவூட்டப்பட்ட நார் சத்து மற்றும் புரதம் ஆகியவை பல்வேறு அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கு. வெண்டைக்காய் சாகுபடி ரொம்பவே சுலபமானது தான். எந்த பயிராக இருந்தாலும் பராமரிப்பு அவசியங்கிறத நம்ம கவனத்தில் வச்சிருக்கணும். வெண்டை விதைகளை நேரடியாக நடவு செய்யலாம். விதை நேர்த்தி செய்து விதைகளை நடவு செய்யணும். பையில் உள்ள ஊடகத்தின் மண் அல்லது காயர் காம்போஸ்ட் மீது விரலில் குழி எடுத்து விதைகளை ஊன்றணும். ஒரு குழியில இரண்டு விதைகள் வரை ஊன்றலாம். நடவு செய்த ஒரு வாரத்துல விதைகள் முளைக்க துவங்கும். பத்து நாள்ல நல்லா முளைச்சிரும். அந்த சமயத்துல ஒவ்வொரு குழியிலையும் நல்லா வளர்ந்துள்ள ஒன்று அல்லது இரண்டு செடியை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு செடியை பிடுங்கி எரிஞ்சிடணும். ஒரு பையில ஒரு செடியை மட்டும் வைக்கிறது ரொம்பவே சிறந்தது தான். பெரிய பையா இருந்துச்சு அப்படின்னா இரண்டு செடிகள் வரை வைக்கலாம். அதற்கு மேல அதிக எண்ணிக்கையில ஒரே பையில செடிகள் இருக்கக்கூடாது. நடவு செஞ்ச முப்பது முதல் முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள பூவெடுக்க தொடங்கும். அந்த நேரத்துல பத்து லிட்டர் தண்ணீருக்கு முந்நூறு மில்லி பஞ்சகாவியா என்ற கணக்கில் கலந்து தெளிக்கணும். முப்பதாம் நாள் முதல் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தொடர்ந்து பஞ்சகாவியாவை பயன்படுத்தலாம். தொடர்ந்து பஞ்சகாவியாவை கொடுத்து வந்தோம் அப்படின்னா இலைகள் அதிகமாக உருவாகும், அதிக பூக்கள் பூக்கும். பூவெடுத்ததிலிருந்து ஏழு நாட்கள்ல காய் உருவாக தொடங்கும். பிறகு ஒன்றரை நாள் இடைவெளியில அறுவடைக்கு வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பறிக்கலாம். வெண்டைக்காயை பிஞ்சா இருக்கும்போது பறிக்கக்கூடாது. அதே போல முத்துன காயையும் பறிக்கக்கூடாது. சரியா முதிர்ச்சி அடையாத பிஞ்சு காய்களை தொடர்ந்து பறிச்சோம்னா நூறு நாட்கள்ல மகசூல் கொடுக்க வேண்டிய பயிர் எண்பது நாட்கள்ல தன்னுடைய மகசூலை நிறுத்திக்கிறோம். வெண்டைக்காயின் கொண்டைக்கு மேலே இரண்டு முதல் மூன்று அங்குல உயரத்தில் இருக்கும் காய்களை பறிப்பது தான் சிறந்தது. வெண்டைக்காயை தாக்கும் பூச்சிகள்ல சாறு உறிஞ்சும் பூச்சி, அஸ்வினி, தத்துப்பூச்சி, வெள்ளையீ, செந்நாவாய் பூச்சி ஆகியவை ரொம்ப முக்கியமானது. வெண்டைக்காயை தாக்குற மற்றொரு நோய் இலை சாம்பல் நோய். இந்நோய் தாக்குதலுக்குள்ளான செடிகளின் இலைகள் வெள்ளை நிறத்துக்கு மாறிடும். குளிர்காலங்களில் இந்நோய் தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும். இதை கட்டுப்படுத்த திரவ வடிவ ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது சூடோமோனஸ் தெளிக்கலாம். அதே மாதிரி வேப்பெண்ணெய் கரைசலை வாரம் ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோம்னா பெரும்பாலான பூச்சி நோய் தாக்குதல்கள்ல இருந்து வெண்டைக்காய் பயிர்களை பாதுகாத்துக்கிறலாம். வெண்டைக்காய் விவசாயத்தை வயல்வெளிகளில் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வீட்டில் மாடியில தோட்டம் வச்சு கூட பண்ணலாம். இதுலையுமே நல்ல மகசூல் நாம எடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.